வணக்கம். நான் உங்களுக்கு இந்த தடவை ஒரு சமையல் இது காமிக்க போகிறேன். என்னென்னா, நான் படுத்துட்டு இருக்கச்சே எனக்கு அட்டெண்டர் போட்டிருந்தாங்க. அதுக்கு ஜோதின்னு இந்த இவ வந்து ரொம்ப நல்லா சமையல் பண்ணுவோம். ரொம்ப நல்லா ஒரு பேஷண்ட்டை எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துப்போம். கொஞ்சம் கூட அசிங்கப்பட மாட்டாள். நைட்டில் டைப்பர் போடுறதோ எடுக்கிறதோ செய்கிறதோ அதெல்லாம் பற்றி கொஞ்சம் கூட இது இல்லாத ரொம்ப சின்சியராக ஒரு பேஷண்ட்டுன்னா அவளை எப்படி எப்படி பார்த்துக்கணுமோ அந்த மாதிரி அவ்வளோ நல்லா பார்த்துட்டா. எனக்கு எங்கள் அம்மா கூட அப்படி பண்ணியிருக்க மாட்டா, அப்படி ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி எல்லாமே பண்ணா. அதில் இன்னொன்று என்னென்னா, எனக்கு இந்த அனஸ்தேஷியா அது இது கொடுத்ததுனால நாக்கு செத்து போயிடுச்சு. சாப்பாடு ரொம்ப கொஞ்சம் தான், ஆனால் அது ரொம்ப நல்லா இருக்கணும்னுட்டு எதிர்பார்த்து அவளை பண்ண சொல்வேன். டெய்லி ஒரு மெனு சொல்வேன், அதை பண்ணுவோம். அப்புறம் அவளே சொல்லுவோம், உங்களுக்கு சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா இதாகும், நான் அதுக்கு தகுந்தபடி பண்ணுறேன்னுட்டு கேவுரு இட்லி, கேழ்வு, அது இன்னொன்று என்ன கம்பா கம்பு இட்லி அதெல்லாம் பண்ணுவோம்.
கம்பு.
அதுக்கு அதாவது எனக்கு சுகருக்கும் சௌரியமாக இருக்கணும், அதே சமயத்தில் நல்ல டேஸ்ட்டாகவும் நாக்குக்கு இருக்கணுங்கிறதுல அவள் ரொம்ப ரொம்ப நல்லா அதுலேயும் பண்ணுவோம். நானே அவர்கிட்ட சொல்வேன், அவள் உன்ன மாதிரி ஒரு ஆள் கிடைக்கவே மாட்டான் எனக்கு அப்படின்னு. பட் நமக்கு ஹெல்ப்புக்குன்னு இல்லாத ஒரு சகோதரி மாதிரி எல்லாம் நல்லா பண்ணான். அதில் வந்து அவள் பண்ண அந்த கேவுரு இட்லியும் கம்பு இதையும் நன்னாவும் இருந்தது. என்ன மாதிரி யாராவது பேஷண்ட்டோ அல்லது சுகர் இருக்கிறவங்களுக்கோ அது ரொம்ப உபயோகமாக இருக்குங்கிறதுனால அதை இது பண்ணேன். அது அவளே சொல்லுவாள். ஏன்னா நானே சொல்கிறத விட அவள் சொல்கிறது இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் அவளையே கேட்டு சொல்கிறேன்.
வணக்கம், என் பேர் ஜோதி. இது ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். இது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நாலுக்கு ஒன்று கணக்கு. இப்போ நாலு கப்பு ராகி எடுத்தாலும் சரி, ராகி மாவு எடுத்தாலும் சரி, அதுக்கு ஒரு கப்பு உளுந்து. உளுந்தை நம்ம சோக் பண்ணிவிட்டு எப்போ போல் இட்லி கரைக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. ராகி மாவை கப்பில் கலந்து நம்ம இட்லி மாவு பதத்துக்கு கலந்து வச்சுக்கணும். ஃபைவ் ஹவர்ஸில் அது பொங்கி வந்தோன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். The same things கம்பு வந்து நமக்கு பவுட்ரு கிடைக்காது. ரெண்டு விதமான கம்பு இருக்குது. நாட்டு கம்பு இருக்குது, கொஞ்சம் பெருசாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் நாலுக்கு ஒன்று தான் உளுந்து, அதுவும் நாலுக்கு ஒன்று. இதை வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு கப்பு நாலு கப்பு எடுத்தோம்னா ஒரு கப்பு உளுந்து அதே மாதிரி தனித்தனியாக ஊற வச்சுட்டு நம்ம அரிசி மாவு இட்லி மாவு எப்படி அரைக்கிறோமோ அதே மாதிரி அரைச்சி இந்த பதத்துக்கு நம்ம இட்லி பதத்துக்கு வச்சுக்கணும். இது நம்ம இட்லி வார்க்கும் போது இந்த பதம். நமக்கு தோசை வேணால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சேம் தோசை ஊற்றிக்கலாம், ரவை தோசை ஊற்றிக்கலாம், என்ன பண்ணனாலும் பண்ணலாம். இது ஹெல்த்தியாக இருக்கும். ஏஜ்டு பர்சனு இப்போ எல்லாருக்குமே இது வந்து நிறைய பேர் இதை லைக் பண்ணுறாங்க. ஸோ பெஸ்ட்டு நீங்கள் வந்து இதை வந்து பேஷண்ட்டாக இருக்கிறவங்க அவங்களுக்குலாம் இதை கொடுக்க ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து முக்கால்வாசி எனக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் நான் எனக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் இதை நான் ரெஃபர் பண்ணுறேன். பட் நல்லா வரும். நீங்கள் இட்லி நீங்கள் நான் வார்த்து காட்டுறேன், நீங்கள் அதையும் பாருங்கள். இப்போ நம்ம திறந்து பார்ப்போம் இட்லி எப்படி வந்திருக்குன்னு.
இதுதான் இது ராகி இட்லி, இது கம்பு இட்லி. நல்லா சாஃப்டாக உப்பி வந்திருக்கு. உங்களுக்கு எடுத்து நான் காட்டுறேன். நம்ம எப்போ பண்ணுற இட்லி மாதிரியே தான் வரும். இப்போ ராகி கம்பு பண்ண வச்சா கொஞ்சம் உங்களுக்கு நமக்கு தேங்காய் சட்னியில் கொஞ்சம் காரம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி கதம்ப சட்னி நம்ம சொல்லுவோம் இல்லையா, கத் கொத்தமல்லி, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா இதெல்லாம் கழுத்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு தாளித்து இதையும் நல்லா வதக்கி கொஞ்சம் புளி வச்சு அரைச்சி அதையும் நான் காட்டுறேன். அதுக்கு சைட் டிஷ் நான் காட்டுறேன். இதுதான் கதம்ப சட்னி. இது கொஞ்சம் நல்லா காரசாரமாக இருக்கும். அந்த க கம்பு இட்லிக்கும் கேழ்வரகு இட்லிக்கும் ரொம்ப நல்ல காம்பினேஷன். தேங்காய் சட்னி கூட வச்சுக்கலாம், அது உங்கள் இஷ்டம். எல்லா சட்னியும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுதான் கம்பு, இது கேழ்வரகு. கொஞ்சம் கலர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரிஜினல் இட்லிக்கு இதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. பட் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ எல்லாருமே இதெல்லாம் சாப்பிடணுங்கிறத டாக்டர்ஸ் ஆகட்டும் இன்னொருத்தராகட்டும் எல்லாருமே அதை சொல்கிறாங்க. அதனால் இது உங்களுக்கு பேஷண்ட்லேருந்து கூட இல்லை, வெறுமையாக கூட சாப்பிடலாம். இது டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ப கலர் தான் அவ்வளோ இப்படி இருக்கே தவிர அதே இட்லியோடைய டேஸ்ட்டு இது இது வரும். அதனால் இதெல்லாம் நீங்கள் பண்ணி பார்த்து சாப்பிட்டு எல்லாம் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நீங்கள் இந்த இதை சொல்லி பண்ண சொல்லி சொல்லலாம். நல்ல இது. இந்த மாதிரியான நிறைய டிஷ்ஷஸ்ஸு, அதாவது உடல் உடலுக்கும் நல்லது, டேஸ்ட்டும் இருக்கணும், விரும்பி எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அதெல்லாம் அவள் நிறைய பண்ணுவாள். அவள் ஒரு மிளகு குழம்பு, ஒரு பருப்பு தொகையல் பண்ணுவாள், அவ்வளோ நல்லாயிருக்கும். அதெல்லாம் பற்றியும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவளுக்கு தெரியும். அது சிங்கப்பூரில் இருந்திருக்கா, அங்கே கேட்டரிங்கெல்லாம் கற்றுன்னு இருக்கா. அதனால் எல்லா டைப் ஆஃப் சமையலும் செய்வாள். பட் நான் பியூர் வெஜிடேரியன், அதனால் எனக்கு இந்த மாதிரி இப்போ நிறைய ஐட்டம்ஸ் என்னென்ன பிடிக்குமோ, எது உடம்புக்கு நல்லதோ அது மாதிரியெல்லாம் பண்ணி கொடுப்போம். தானே அதுக்கு உண்டான சாமான்கள்லாம் போய் வாங்கி செஞ்சுட்டு எல்லாமே பண்ணுவோம். அதனால் எனக்கு அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவளுக்கும் என்னை ரொம்ப பிடிக்கும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். அவ்வளோதான். ஆனால் நான் கேட்டுகிட்டே இருப்பேன், அதை பண்ணு இதை பண்ணு அதை சொல்லு இதை சொல்லுன்னெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பேன். அது வேறு. இது இது இன்றைய இது தான். நீங்கள் இதை முதல்ல இதெல்லாம் பண்ணி பாருங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் என்னென்ன நான் பண்ணுறேனோ அதெல்லாமும் நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் எழுதுங்கோ. எது நல்லா இருக்குது, எது எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னுட்டு. அதுக்கு உண்டானபடி நான் இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் பெட்டர் என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லி எல்லாம் பண்ணுறேன். வணக்கம்.